அன்னைக்கு சனிக்கிழமை. அவனி தூக்கத்துல இருந்து அமைதியா எழுந்திருக்கிறா. ஆஹா, இன்னைக்கு சாட்டர்டே, வீக்கெண்ட் வேற. இன்னைக்கு எங்கேயாச்சும் வெளியில போய் ஜாலியா என்ஜாய் பண்ணணும். வீட்லயே இருந்தா போர் தான் அடிக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே, அத்த கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வரீங்களா? ரொம்ப தலைவலியா இருக்கு. வரேம்மா. அப்படி சொன்ன அவனியோட மாமியார் அனுஷியா காஃபி எடுத்துட்டு வந்து குடுக்கறாங்க. இத பாக்குற அவனியோட ஹஸ்பண்ட் சுரேஷ்,
அவனி, நீ என்ன அம்மாவை வேலை சொல்லிக்கிட்டே இருக்க? இப்படி லீவ் நாள்ல கூட அம்மாவை வேலை சொல்ற?
இத கேட்டதும் அவனி கோபமா, இங்க பாருங்க, உங்க அம்மா வீட்டு வேலை செஞ்சாலும் ஏதாவது ஒரு நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க தானே. ஆனா நான் அப்படியா? எனக்கு ரெண்டு நாள் தானே லீவ் கிடைக்குது. அதுவும் நான் வீக் டேஸ்ல எல்லாம் காலையில பத்து மணிக்கு லாகின் பண்ணா நைட்டு ஏழு மணி வரைக்கும் இப்படி சிஸ்டம் முன்னாடியே உட்காந்துருக்கணும். ஒரு பிரேக் வந்தா கூட போக முடியாது தெரியுமா? சாப்பிட கூட எனக்கு டைம் இல்ல. நீங்களும் நான் ஐடில இருந்து ஐடிக்கு ஷிஃப்ட் ஆகுங்க. அப்பதான் என்னோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரியும். பேசுறது ரொம்ப ஈஸி, ஆனா இப்படி கஷ்டப்பட்டு வேலை பாக்குறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்னங்கிறது புரியும். சுரேஷ் கேட்டதுக்கு அவனி இந்த மாதிரி அவன்கிட்ட கோபமா பேசிட்டு அங்கிருந்து போயிடுறா. இத பாக்குற சுரேஷ்,
பாத்தியாமா இவ பேசிட்டு போறத? சாஃப்ட்வேர் மருமக தான் வேணும்னு பிடிவாதம் புடிச்சியே, இப்ப பாரு இவ நம்ம தலை மேல ஏறி உட்கார்றா.
அட விடுப்பா, அவ ஏதோ வேலை பிரஷர்னால இப்படி எல்லாம் பேசிட்டு போறா. அவளுக்கு கிடைக்கிறது ரெண்டு நாள், அதுல வேலை செய்ய சொன்னா எப்படி?
என்னம்மா பேசுறீங்க? இப்படிதான் வேலைக்கு போறவங்க எல்லாரும் வீட்டுல வேலை பார்க்காம இருக்காங்களா? அவளுக்கு பெரிய ஐடி கம்பெனில வேலை பாக்குறோங்கிற திமிரு, அந்த பெருமைய நான் அடக்குறேன் ஒரு நாள்.
இப்படி பேசிட்டு சுரேஷ் அங்கிருந்து போனதும் அனுஷியா எப்பவும் போல வீட்டு வேலைய பாக்குறாங்க. அப்ப அவங்களோட மகளான பவானி வீட்டுக்கு வர்றா. அம்மா எப்படி இருக்கீங்க? பவானி தனியா வந்திருக்கிறத பார்த்து அனுஷியா ஆச்சரியப்படுறாங்க. என்னம்மா நீ மட்டும் தனியா வந்திருக்க, மாப்பிள்ள வரலையா? இல்லம்மா, அவரு வேலை விஷயமா பெங்களூர் போயிருக்காரு, அதனாலதாம்மா நான் இங்க வந்தேன். எனக்கு இப்ப ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். எங்க மாமியார் வேற வர சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அங்க போக எனக்கு டைம் கிடைக்கல. உன்னை அப்படியே பார்த்துட்டு இங்க நாலு நாள் இருந்துட்டு போலான்னு வந்தேம்மா. நீ எப்படி இருக்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? பவானி சொன்னதை கேட்டதும் அனுஷியா ரொம்ப சந்தோஷப்பட்டு அன்பா அவகிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப அங்கே சுரேஷ் வரான்.
வாடி குரங்கு, எப்படி இருக்க?
அம்மா இங்க பாருமா, இவன் என்ன மறுபடியும் குரங்குன்னு சொல்றான். ஏய், இதுக்கப்புறம் என்ன குரங்குன்னு சொன்னா நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுவேன். அப்புறம் நீயாச்சும் உன் மாமாவாச்சு, சரியா?
மாமாவே டெய்லி எனக்கு தான் போன் பண்றாரு. உன் குரங்கு சேட்டெல்லாம் தாங்க முடியல, இருபத்தி ரெண்டு வருஷம் நீங்க எப்படி தாங்குனீங்கன்னு கேக்குறாரு.
இங்க பாருமா இவன. அட ஏண்டா வந்தது அவளை அழ வைக்கிற, சும்மா இரு.
அம்மா, நான் அழ வச்சாலும் அன்பு காட்டினாலும் அவ என் தங்கச்சி, அதை நான் மட்டும் தான் பண்ணுவேன்.
இப்படி சொன்னதும் பவானி சமாதானமாயிடுறா. இப்படி பேசி பேசியே சமாளிச்சிரு. சரி, நான் வந்ததுல இருந்து அண்ணியவே காணோம், எங்க இருக்காங்க? நான் வந்ததுல இருந்தே பாக்கல.
மாடியில இருக்கா, போய் பாத்துட்டு வா.
பவானி சரின்னு சொல்லிட்டு மாடிக்கு போறா. அங்கே அவனி யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருக்கா. நம்ம புருஷங்க கிட்ட நம்ம எதிர்த்து பேசாட்டி நம்மள இன்னும் அடிமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்மள காலுக்கு செருப்பா வைக்க பாப்பாங்க. ஆம்பளைங்களுக்கு பொம்பளைங்கன்னா எப்பவும் இலக்காரம்தான். ஆனா நம்ம அப்படி இருக்க கூடாது. நம்ம எப்பவுமே அவங்க ஏதாவது சொன்னா அதை விட பத்து மடங்கு எதிர்த்து பேசணும். நம்ம எதுலயும் தாழ்ந்து போக கூடாது. உன் புருஷன் இந்த மாதிரி உன்னை ஏதாவது சொன்னாலும் நீ அவன்கிட்ட நல்லா எதிர்த்து பேசு. இந்த மாதிரி பயந்துட்டே இருந்தனா அவன் இப்படிதான் உன்னை பண்ணுவான். அவனி இப்படி பேசுறத பாக்குற பவானிக்கு அவ பேசுறது சுத்தமா பிடிக்கல. அதனால அவ மறுபடியும் கீழே வந்துடுறா. அவனியும் போன் பேசி முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்து பாக்குறா. அங்கே அவளோட மாமியாருக்கு பதிலா பவானி வேலை செஞ்சுட்டு இருக்கத பார்த்த அவனி, பவானி நீ எப்ப வந்த? நான் வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது அண்ணி. நீங்க போன்ல பிஸியா இருந்தீங்க, அதான் நான் டிஸ்டர்ப் பண்ணல. சரி பவானி, அப்புறம் உன் ஆள் எப்படி இருக்காரு? உன்னை நல்லா கவனிச்சுக்கிறாரா என்ன? அவருக்கு என்ன அண்ணி, நல்லாதான் இருக்காங்க. சரி வா, நம்ம எங்கேயாவது வெளியில போலாம். வந்ததும் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்க? இல்ல நீ, எனக்கு ரெண்டு நாள் லீவு தான். அதனால தான் அம்மாக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு. பாவம் அவங்க ஒரே ஆளா நிறைய வேலை செய்யறாங்கல்ல, அதனால தான் நம்மளும் சின்ன சின்ன வேலை செஞ்சா அவங்களுக்கும் உதவியா இருக்கும்ல. அப்பா இங்க சுரேஷ் வரான்.
நல்லா சொல்லுமா. ஒரு சிலருக்கு வேலை செய்யறதுனாவே அலர்ஜியா இருக்கு. அவங்க ஏதோ ராயல் ஃபேமிலில இருந்து வந்தவங்க மாதிரி பேசுவாங்க.
நீங்க தேவையில்லாம பேசுறீங்க. உங்க தங்கச்சி மாதிரி எல்லாம் என்னால இருக்க முடியாது. இந்த மாடர்ன் லைஃப நான் மாடர்னா அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன். வேலை செய்ய முடியாட்டி வேலைக்காரிய வைக்கணும். இந்த லக்ஸரி லைஃப அனுபவிக்கணும். சாஃப்ட்வேர்ல வேலை செய்யறவங்கன்னா அப்படித்தான் நடந்துக்கணும். தேவையில்லாம வீட்டு வேலை இல்லாம செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட லைஃப் தான் நான் லீட் பண்ணுவேன். உங்களுக்கு இதை பத்திலாம் ஒண்ணும் தெரியாது. இப்படி சொன்ன அவனி அங்கிருந்து கோபமா போயிடுறா. பவானிக்கு முன்னாடி இப்படி பேசவும் சுரேஷும் கோபமா அங்கிருந்து போயிடுறான். பவானிக்கு தன்னோட அண்ணியோட நடத்தை கொஞ்சம் கூட பிடிக்கல. கொஞ்ச நேரம் அப்புறம் அவனி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போறதா சொல்லி தன்னோட மாமியார் கிட்ட சொல்லிட்டு கிளம்புறா. அப்ப பவானி, அண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு போங்க. டெய்லி இதே சாப்பாடு தானே சாப்பிட்றேன், அதனால ரொம்ப போரிங்கா இருக்கு. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில போறேன், ரெஸ்டாரண்ட்ல ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நோ ப்ராப்ளம். இதை கேட்டதும் அனுஷியாவும் பவானியும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க.
உனக்காக தானே அவ்வளவு ஆசையா சமைச்சிருக்கா, சாப்பிட்டுட்டு போனா என்ன?
அட, நானும் அவங்கள எனக்காக சமைக்க சொன்னேன், ஏதோ நான் தப்பு செஞ்ச மாதிரி பேசுறீங்க. நான் சமைக்கவே சொல்ல, அவங்களா சமைச்சதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்? அப்படி சொல்லிட்டு அவனி அங்கிருந்து கிளம்பிடுறா.
அம்மா, நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், அவளுக்காக நீ எந்த வேலையும் பாக்காதன்னு சொல்லிட்டு. எதுக்காக அவளுக்கு நீ சமைச்ச? அவ பெரிய வேலையில இருக்கோன்னு யாரையுமே மதிக்காம இப்படி எல்லாம் சுத்திட்டு இருக்கா. அவளுக்கு அவ திமிர அடக்கிறதுக்கு ஒரு நாள் வரும்.
அப்படி கோபமா பேசின சுரேஷ் அங்கிருந்து கிளம்பிடுறான். என்னம்மா அண்ணி இப்படி மாறிட்டாங்க?
கல்யாணம் புதுசுல அவங்க இப்படிலாம் இல்லையே. அது இந்த ஐடில வேலை வந்ததுல இருந்தே மருமக இப்படித்தான் பேசுறா. பாவம், அவளுக்கு வேலை அதிகமா இருக்கும் போல, அதனால ஏதோ டென்ஷன்ல பேசுறாமா. இதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேணாம். என்னம்மா நீ, உன்னை யாராலையும் மாத்தவே முடியாது. நானும் ஐடில தான் வேலை செய்யறேன். நான் என்ன இப்படியா இருக்கேன்? நீங்க ரெண்டு பேரும் வேற வேற கம்பெனிக்கு தானே வேலை செய்றீங்க. அவ வேலை கஷ்டமோ என்னவோ. அடச்ச, உன்னை திருத்தவே முடியாதுமா. அப்படி சொல்லிட்டு பவானி கிளம்பிடுறா. ரெண்டு நாள் முடியுது, திங்கக்கிழமை வருது. காலையில பவானி சீக்கிரம் எழுந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய ஆபீஸ் ஒர்க்கையும் பார்க்க ஆரம்பிக்கிறா. ஆனா அயனி மட்டும் சோம்பேறித்தனமா ரொம்ப நேரம் தூங்கிக்கிட்டே இருக்கா. சுரேஷ் அவங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிட்டு இருக்கான். ரொம்ப நேரம் கழிச்சுதான் அவனி தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறா. அவ எழுந்ததுமே, அத்த எனக்கு ஒரு காஃபி கொண்டு வாங்க. இத பாக்குற சுரேஷ் கோபமா,
ஹேய், உனக்கு என்ன பெரிய இவன் நினைப்பா? மனுஷங்கள மனுஷங்களாவே பார்க்க மாட்டியா? ஒரு பக்கம் என் தங்கச்சியும் உன்ன மாதிரி தானே வேலை பாக்குறா. ஆனா அவ காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒர்க்ல உட்காந்துருக்கா.
காலையில என்ன பிரச்சனை? எதுக்கு இந்த மாதிரி கத்திட்டு இருக்கீங்க? நீங்க கொஞ்சம் கூட மாறவே மாட்டீங்களா? தேவையில்லாம சண்டை போடுறதே வேலையா வச்சிட்டு இருக்கீங்க. ச்சே.
ஹேய், நான் எதுக்குடி மாறணும்? நீ தாண்டி மாறணும். என் தங்கச்சிய பார்த்தாவது புத்தி கத்துக்கோ.
என்ன பேசுறீங்க சுரேஷ்? உங்க தங்கச்சிய பார்த்து புத்தி கத்துக்கணும்னா எனக்கு புத்தியே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க? இப்படி அவனியும் சுரேஷும் மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள சண்டை ரொம்பவே பெருசாகுது. இவங்க சத்தத்தை கேட்ட பவானி இவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக வர்றா. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அயனியோட கை பவானி மேல தெரியாம பற்றுது. ஆனா அதுக்கான மன்னிப்பு கேட்காம கோபமா அங்கிருந்து அயனி கிளம்புறா. அப்ப சுரேஷ்,
ஹேய், என் தங்கச்சிய வேணும்னே நீ அடிக்க பாத்தியா? மன்னிப்பு கூட கேட்காம போயிட்டு இருக்க. கொஞ்சம் கூட உனக்கு இறக்கமே இல்லையா? என்ன பொண்ணு நீ?
அப்போ தெரியாம தான் என் கை பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியல, நான் வேணும்னே அடிக்க பார்த்தேன்னு சொல்றீங்களா? எதுக்குதான் அப்படி சண்டை மூட்டவே பிறந்த வீட்டுக்கு மறுபடியும் வராங்களோ தெரியல. ச்சே, இவங்களெல்லாம் யார் இப்ப கூப்பிட்டது? அவனி இப்படி பேசவும் சுரேஷும் நீ மாறவே மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோபமா கிளம்பிடுறான். அவனியோட பேச்ச கேட்ட எல்லாருமே ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. பவானியும் உடனே தன்னோட மாமியார் வீட்டுக்கு அங்கிருந்து கிளம்பிடுறா. ஏமா, உன்னை இத்தனை நாளும் ரொம்ப நல்லவன் நினைச்சு உனக்கு எல்லா வேலையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா இப்பதானே உன்னோட சுயரூபம் தெரியுது. ச்சே, உன்னை போய் மருமகளா கொண்டு வந்துட்டனே. இப்படி வருத்தத்தோடு சொல்லிட்டு அனுஷியா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதை கேட்ட அயனிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. என்ன இது, ஒரு நாளும் அத்தை இந்த மாதிரி எல்லாம் பேசினதே இல்லையே அப்படி நினைச்சு மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்படுறா. அப்படியே நாட்கள் போகுது. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல அவனிய அவங்க யாரும் பெருசா கண்டுக்கிறது இல்ல. அதனால அவனி அவளோட வேலைகளை அவளே பாத்துக்கிறா. இப்பதான் அவளுக்கு தன்னோட மாமியாரோட கஷ்டம் என்னன்னு புரியுது. அதனால தினமும் காலையில சீக்கிரமாவே எழுந்து வீட்டு வேலைகளை முடிஞ்ச அளவுக்கு செய்யறா. கணவனுக்கு தேவையான எல்லா வேலையும் செய்யறா. அவளோட மாற்றத்தை பார்த்தவங்க எல்லாரும் அவளோட பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன மன்னிச்சிடுங்க, இப்பதான் நான் செஞ்ச தப்பெல்லாம் எனக்கு புரியுது. பவானிக்கும் நேத்து ஃபோன் பண்ணி நான் மன்னிப்பு கேட்டேன். அவளை இங்க ஒரு தடவை வர சொல்லிருக்கேன், அவ வரேன்னு சொன்னா. இப்படி அவனி இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கும் போது பவானி அங்க வர்றா.
அழுதுட்டு இருக்க அவனிய பவானி ஆறுதல் படுத்துறா. என்ன மன்னிச்சிடு பவானி, என்னால எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பா நீ ரொம்ப பாதிக்கப்பட்டுட்ட. என்ன மன்னிச்சிடு. அவனி மனம் திருந்தினதுக்கு அப்புறம் எல்லாரும் அவளை ஏத்துக்கிட்டு ரொம்பவும் சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க.